வணக்கம், நான் அனிதா பேசுகிறேங்க யூகேலேருந்து. வேல்மாறல் பாராயணம் பண்ணும்போது அந்த பாடல்களோட பொருள் உணர்ந்து அர்த்தம் தெரிஞ்சு ஆத்மார்த்தமாக படிக்கும்போது தான் அதோட முழு பலன் கிடைக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே இப்போ ஒத்துக்கிறோம். ஆனால் பாராயணம் பண்ணும்போது அதோட அர்த்தம் வந்து ஈஸியாக மனசில் நிற்க மாட்டேங்குதுங்க. அது பாடும்போது உடனே அர்த்தம் ஞாபகத்துக்கு வந்தால் தான் என்னால் ஆத்மார்த்தமாக படிக்க முடியும், அதனால் கொஞ்சம் சிம்பிளாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டதுனால தான் ஒரு போல் கிரியேட் பண்ணேன். 96% பேர் வந்து இல்லை இதே மாதிரி எளிமையான ஒரு விளக்கம் வந்து கொடுங்க அப்படின்னு கேட்டதுனால இந்த வீடியோ வந்து நான் அதுக்காக தான் கிரியேட் பண்ணேன். இது இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயமும் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேங்க. இப்போ வேல்மாறல் பாராயணம் பண்ணுறது இல்லாமல் அந்த 16 பாட்டுகளில் உங்களோட பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி உங்கள் வேண்டுதல் தகுந்த மாதிரி ஒரு சில பாட்டு மட்டும் நீங்கள் தனியாகவும் பாராயணம் பண்ணலாம். அது வந்து என்னென்ன பாட்டு என்னென்ன ப்ராப்ளம்க்கு அதாவது என்னென்ன வேண்டுதலுக்கு பண்ணலாம் அப்படிங்கிறதும் நான் இதில் கொடுத்துருக்கேன். ஓகே, இப்போ வந்து நம்ம மீனிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாட்டுக்கும் பார்க்கலாம். ஸோ மொதல் பாட்டு இதுதான். இந்த பாட்டை வந்து நீங்கள் இப்படி பிரித்து படிக்கும்போதே பொருள் பாதி நமக்கு தெரிஞ்சிருங்க. எப்படின்னா, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இப்போது இது வந்து இந்த மாதிரி நீங்கள் பிரித்து படிக்கும்போது ஈஸியாக இருக்கும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, திருத்தணி மலையில் ஒரு சூரியன் போல காட்சி தரும் மலைக்கிழவன், அதாவது murugan, அங்கே மட்டும் இல்லாமல் என்னுடைய உள்ளத்திலும் வசிக்கும் மயிலை வாகனமாக கொண்ட முருகனின் கையில் இருக்கும் வேலே அப்படின்னு வேலை பார்த்து தான் பாடுறோம். முக்கியமான விஷயம் என்னன்னா, முருகர் திருத்தணியில் மட்டும் இல்லைங்க, நம்ம உள்ளத்திலையும் குடியிருக்கார் அப்படிங்கிறத இந்த பாட்டை நீங்கள் ஒவ்வொரு தடவை பாடும்போது முருகனை மனசுக்குள்ளே இருத்தி வச்சு இருக்கிற மாதிரி நீங்கள் பாடணும். அதுதான் இதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது அநேகமாக நம்ம எல்லாருக்குமே ஈஸியாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் இந்த எல்லோ கலரில் எல்லா பாட்டுக்குமே பார்த்தீங்கன்னா மீனிங் தரேன். இப்போ நான் ஓரலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறது இல்லாமல் நீங்கள் வேணும்னா அதையும் நீங்கள் படித்து ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கலாம். இருக்கிறதுலே இந்த பாட்டு தான் ரொம்ப முக்கியங்க, நமக்கே தெரியும். ஏன்னா இது வந்து ஒரு பாராயணம் ஒரு தடவை பண்ணும்போது 108 தடவை நம்ம இதை படிக்கிற மாதிரி இருக்கும். இதில் இந்த பாட்டு இல்லைன்னா மற்ற பாடல்கள் வந்து கம்ப்ளீட்டே ஆகாது. அதே மாதிரி இதை வந்து எப்பெல்லாம் பாராயணம் பண்ணலாம் அப்படின்னா, எந்த காரணமுமே இல்லாமல் ஜஸ்ட்டு நீங்கள் வேலை நினச்சி ஒரு நாளைக்கு எப்போ வேணால் எத்தனை தடவை வேணால் எங்கே வேணால் பாராயணம் பண்ணலாங்க. கோயில் போகும்போது நீங்கள் பண்ணலாம், வீட்டில் பூஜை பண்ணும்போது பண்ணலாம், காரில் போகும்போது பண்ணலாம், ஏதோ ஒரு விஷயம் தொடங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணலாம், எப்போ வேணால் இது வந்து நீங்கள் பண்ணலாம். ஜஸ்ட்டு இது வேலை நம்ம மனசுக்குள்ளே நினச்சி பூஜிக்கிறதுக்காக மட்டும் இந்த பாட்டு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்த பாடல், பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும்.
பெருத்த மார்பகங்களையும் மெல்லிய இடையும் வெண்மையான பற்களையும் கருமையான கூந்தலையும் சிவந்த இதழ்களையும் உடைய வள்ளி பிராட்டியின் கண்களுக்கு இணையாக இருக்கும் வேலே அப்படிங்கிறதா இதுக்கு அர்த்தம். இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா இது என்னங்க ஜஸ்ட் ஒரு உடல் அமைப்பை வந்து வச்சு இந்த பாட்டு எழுதியிருக்காங்க அப்படின்னா அப்படி இல்லைங்க. இதில் வந்து உட்கருத்து நிறைய இருக்குது. அது நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் போக வேணாம். ஏன்னா இதில் ஜஸ்ட் உடல் அமைப்பு மட்டும் இல்லை, இதுக்கு பின்னாடி பல குணங்களை ஒப்பிட்டு மிகப்பெரிய விளக்கம் இருக்குங்க. kaumaram.com நீங்கள் அந்த வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா அங்கே வந்து கொஞ்சம் டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுத்துருக்காங்க. ஆர்வம் இருக்கிறவங்க நீங்கள் அங்கே போய் நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன் இங்கே வந்து வேலை வந்து வள்ளி பிராட்டியோட கண்களுக்கு ஒப்பா ஏன் கம்பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா என்னன்னா, வள்ளி பிராட்டி, வள்ளி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வள்ளல் ஆண்பால் அப்படின்னா வள்ளிங்கிறது பெண்பால். அள்ளி கொடுக்கும் தன்மையுள்ள murugan 10 வரம் கொடுத்தா இவங்க வந்து 100 கொடுக்க சொல்லுவாங்களாம். அந்த மாதிரி வள்ளல் தன்மையுள்ள ஒரு பெண் சக்தி தான் வள்ளி. வள்ளியோட கலக்கண் பார்வை பட்டாலே நமக்கு வேண்டும் வரங்களும் பெருத்த செல்வமும் நினைத்தது நடக்கும் வரங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். அந்த கடைக்கண் பார்வைக்கு ஒப்பானது வேல். அப்போ வந்து நீங்க வேல்கிட்ட வந்து கேட்டீங்க அப்படின்னா வள்ளிக்கிட்ட என்னெல்லாம் கேட்டால் வரங்கள் கிடைக்குமோ தாராளமாக அதெல்லாம் வேலிடம் இருந்தும் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் இது. இந்த பாடல் velmaaral பாராயணம் இல்லாமல் தனியாக இது எப்போ பாராயணம் பண்ணலாம் அப்படின்னா, யாருக்கெல்லாம் சில விஷயங்கள் வேணும் அப்படின்னு இருக்கோ, மேபி அது பொன் பொருள் பதவி என்ன வேணா இருக்கலாம், அது வந்து எனக்கு தாராளமாக வேணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க இதை தனியாக நீங்கள் வந்து வள்ளியையும் நினைத்து வேலையும் நினைத்து நீங்கள் பாராயணம் பண்ணலாம். இது பாராயணம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு தடவை இது பாடும்போதும் திருத்தணியில் உயிர்த்தெழும் வச்சு தான் முடிக்கணும். அதை நம்ம மறந்துடக்கூடாதுங்க. இப்போ அடுத்த பாட்டுக்கு போகலாம். முக படக்கடர மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடும் நீ களத்து முளை தெரிக்க வரம் ஆகும். சூரபத்மன் என்ன பண்ணா, தேவர்கள் எல்லாம் பிடிச்சி சிறையில் அடைச்சி வச்சான். தேவர்களுக்கெல்லாம் தலைவனான இந்திரனுக்கும் அதே கதி தான். இந்திரனோட காலில் விலங்கு பூட்டி சிறையில் அடைச்சி வச்சிருக்கான். இந்திரனை காப்பாற்ற நம்ம வேல் என்ன பண்ணுதான், வேல் வந்து சிறைக்குள்ள பாஞ்சு அந்த விலங்கு மாட்டி இருந்த ஆணியை தெரிச்சு அதுல இருந்து இந்திரனை காப்பாத்துதான். அதுக்கான பாடல் தான் இது. முதல் லைன் பார்த்தீங்கன்னா பனைக்கமுக படக்கடல மதத்தவள கஜக்கடவுள். இதுக்கு என்ன அர்த்தம்னா ஃபர்ஸ்ட் லைன் ஃபுல்லா ஐராவதம் யானையை பத்தி அதை புகழ்ந்து எழுதின லைன் தான் அது. மரம் போன்ற துதிக்கை இரண்டு கபால மத நீரை உடைய வெண்ணிறமாக இருக்கும் ஐராவதம் என்னும் யானையின் அதிபதியான இந்திரன் அப்படின்னு சொல்லி இந்த லைன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஐராவதம் யானைக்கு அதிபதியான இந்திரனோட கால்களில் பூட்டி இருந்த விலங்கின் ஆணியை தெறிக்கச் செய்த வேலே அப்படிங்கிற அர்த்தம். சில சமயம் வந்து நம்ம ஏதோ ஒரு பிரச்சனையில் கெட்டவர்கள் கிட்ட மாட்டியிருப்போம், இல்லைன்னா சில துரோகிகள் கிட்ட மாட்டியிருப்போம், இல்லை வந்து கடன் தொல்லை, இல்லைன்னா நம்மளோட புகழ் பெருமை எல்லாம் இழக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது, இல்லை நம்மளோட கௌரவ குறைவு மாதிரி ஏதோ ஒரு சூழ்நிலை வருது, இல்லை அப்படின்னா நம்ம சொத்து யார்கிட்டயா மாட்டிகிட்டு இருக்கு, நம்மளோட பணம் யார்கிட்டயா மாட்டிகிட்டு இருக்கு, இந்த மாதிரி சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடலை திருத்தணியில் உரித்தருளும் பாடலோடு சேர்ந்து நீங்கள் தனியாக பாராயணம் பண்ணலாம். இது வந்து velmaaral இல்லாமல் நீங்கள் தனியாக பண்ணலாம். இது மாதிரி தனியாக பாராயணம் பண்ணும்போது நீங்கள் ஒரு நாளைக்கு 108 வாட்டி அந்த மாதிரி நீங்கள் பாராயணம் பண்ணிக்கோங்க. காலை சாயந்தரம் 2 வேளை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு வேளை பண்ணாலும் சரி, விசேஷ நாட்களை பண்ணாலும் சரி, உங்கள் பிரச்சனையோட அளவை பொறுத்து நீங்கள் வந்து பாராயணம் பண்ணிக்கலாம். இதே வரிசையில் இதே காரணங்களுக்காக நம்ம அடுத்த பாட்டும் நீங்கள் பாராயணம் பண்ணலாம். இது என்ன அப்படின்னா, பழுத்தமது தமிழ் பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும். இது என்னன்னா ஒரு குட்டி கதை பார்த்தீங்கன்னா, ஒரு ஒப்பற்ற புலவர் நக்கீரர் அப்படிங்கிற ஒரு புலவர் வந்து ஒரு சூழ்நிலையினால ஒரு குகையில பூதங்களுக்கு நடுவில் அவர் வந்து மாட்டிக்கிறாரு. இதுல இருந்து அவர் தப்பிக்கிறதுக்காக என்ன பண்றாருன்னா, முருகர்கிட்ட மனசார வேண்டி திருமுருகாற்றுப்படை அப்படிங்கிற பாட்டை இயற்றி பாடுறாரு. அந்த பாட்டுக்காக மனசு உருகி murugan வந்து வேலை விடுக்கிறார். அப்போ அந்த வேல் வந்து குகையை இடிச்சு உடைச்சு அவரை வந்து காப்பாத்துது. அதுதான் இந்த பாட்டுக்கான அர்த்தம். அவர் அந்த குகைக்குள்ள எப்படி மாட்டிட்டார் அப்படிங்கிறதுக்கு வேற ஒரு கதை இருக்கு. ஆனா இந்த வீடியோவில் அது நம்ம சொல்ல வேணாம், இல்லைன்னா வீடியோ ரொம்ப பெருசாயிரும். இப்போ நம்ம அடுத்த பாடலுக்கு போகலாம். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவனர் உரத்துதிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும். இது நீங்க கற்பனை பண்ணிக்கலாம். நிறைய பேய் வந்து பசியினால தாங்கவே முடியாம துன்பமா இருக்கும்போது விசித்து விது விதித்து போய் புலம்பி அழுகிற மாதிரி நீங்க கற்பனை பண்ணிட்டு, வேல் வந்து என்ன பண்ணுதான் அந்த பேய்களுக்கு அசுரர்களோட ரத்தத்தையும் சதையும் அதுங்களுக்கு உணவா கொடுக்குதான். அப்போ கெட்டவர்களை அழிக்க வேல் வந்து அவங்கள பேய்களுக்கு உணவா கூட அழிக்க தயங்காது அப்படிங்கிறது தான் இதுக்கு நம்ம சொல்ல வர பொருள். அடுத்தது இந்த பாட்டை கொஞ்சம் பிரித்து பிரித்து நீங்கள் படிச்சீங்கன்னா பொருள் ஈஸியாக புரியும். சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் குறும் இடுக்கண் வினை சாடும். இந்த பாடல் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்குமே எல்லா டைம்லையுமே பாராயணம் பண்ணக்கூடிய அளவுக்கு இது ரொம்ப பொருந்தும். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, தேவர்கள், முனிவர்கள், இந்திரன், பிரம்மன், திருமால், உலக மக்கள் அனைவருக்கும் நேரும் துன்பங்களுக்கு காரணமான கர்ம வினைகளை தாக்கி அழிக்கக்கூடிய வேலே அப்படின்னு அர்த்தம். ஸோ இது எல்லாத்துக்கும் நமக்கு பொருந்துங்க. ஸோ நம்ம மட்டும் இல்லை, தேவர்கள், முனிவர்கள், இந்திரன், பிரம்மன், திருமால், கடவுள்களுக்குமே கர்ம வினை பொருந்தும். ஸோ அதற்கான கடவுள்களுடைய கர்ம வினையை கூட அழிக்க வல்ல சக்தியுடையது வேல். அப்போது இது எப்போ வேணாலும் நம்ம பாராயணம் பண்ணலாம். ஏன்னா கர்ம வினைன்னு ஒன்று இல்லாதவங்க யாருமே இருக்க முடியாது. நீங்கள் எப்போ வேணால் எதுக்காக வேணாலும் நீங்கள் இதை வந்து பாராயணம் பண்ணிக்கலாம். எப்போ போல் திருத்தணியில் உதித்தருளும் பாட்டோடு சேர்த்து இதை பாடுங்க, அப்போ தான் அது நிறைவு பெறும்.
அடுத்த பாடல், சுடப்பருதி ஒளிப்ப நிலை ஒழிக்குமதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். என்னங்க ஒரே ஒளி ஒளின்னு வருதா? ஏன்னா இதோட மீனிங்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒளியை வச்சு தான் வரும். அந்த வேலோட பேர் ஒளி எதுக்கு சமம் அப்படிங்கிறதுக்கு தான் இது வந்து நம்ம இந்த பாடல். பகலில் நமக்கு வெளிச்சம் தரக்கூடியது நமக்கே தெரியும், சுட்டெரிக்கும் சூரியன். அதே மாதிரி இரவில் பார்த்தீங்கன்னா குளிர்ந்த கிரகணங்களை வீசும் சந்திரன். ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா அக்னியிலேயே உச்சம் வாய்ந்த ஒரு அக்னி வடவாமுக அக்னி அப்படிங்கிறதுங்க. இதுக்கு வந்து நிறைய எக்ஸ்பிளனேஷன் இருக்குது. அது நீங்கள் kaumaram.comல உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் நீங்கள் போய் பார்க்கலாம். அந்த அக்னி தான் இந்த உலகத்தில் இருக்கிற பெருங்கடல்கள் எல்லாத்தையும் கரையை மீறி உலகத்தை அழிக்காதபடி அடக்கி கொண்டிருக்கும் அக்னி. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த அக்னி. இப்போ இந்த மூணு விதமான சூரியன், சந்திரன், வடவாமுக அக்னி, மூன்று விதமான பேரொளி சக்தியும் வெக்கப்பட்டுக்கிட்டு ஓடி ஒளிஞ்சுக்குமா. எதை பார்த்து? நம்ம வேலோட பேரொளியை பார்த்து. அப்போ நம்ம வேலோட பேரொளி சக்தி எவ்வளோ ஆற்றல் வாய்ந்தது அப்படின்ட்டு நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்கலாம் இல்லையா? அடுத்த பாடல் படிக்கும்போதே நமக்கு இது மீனிங் புரிஞ்சிருங்க. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணை ஆகும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, வேலை வணங்கும் அடியவர்களுக்கு யாராவது ஒருத்தங்க கெடுதல் பண்ணணும்னு நினைச்சா அவங்களோட வம்சத்தையே வேரோட அழிச்சிருமா வேல். எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான லைன்ஸுங்கல்ல இது. இது நீங்கள் வந்து எப்படின்னா, நமக்கு ஏதோ ஒரு பயம் இருக்குது, இல்லை எதிரிகள் தொல்லை இருக்குது, எங்களுக்கு வந்து ஏதோ ஒரு தைரியம் இல்லை, அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது நீங்கள் வந்து இதை பாராயணம் பண்ணலாம். இதை மனசுக்குள்ளே நினச்சிட்டே பண்ணி பாருங்கள். நிறைய நெகட்டிவிட்டி போயிட்டு நிறைய பாசிட்டிவிட்டி உள்ளே வரும். இது வந்து நீங்கள் வந்து உணர்வுபூர்வமாக நீங்கள் படிக்கும்போது இது கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வருங்க. அடுத்த பாட்டு என்னோட ஃபேவரேட் பாட்டுங்க இது. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியழும் அறத்தை நிலை காணும். திருப்புகழை பற்றி நமக்கு எல்லாருக்குமே கிட்டத்தட்ட தெரிஞ்சிருக்கும், அது எவ்வளோ அரிய பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு. ஏன்னா முருகப்பெருமானாலேயே அருணகிரிநாதரால் பாடப்பட்ட பாடல் இது. அவரை வந்து thiruppugazh பாடு அருணகிரி அப்படின்னு சொல்லி பாட வச்ச பாட்டு thiruppugazh அப்படின்னு சொல்லி பேர் வச்சதே வந்து முருகப்பெருமான் தான். ஸோ முருகப்பெருமானுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம் thiruppugazh. முருகப்பெருமான் கிட்ட நம்ம கிட்ட போகணும் அப்படின்னா thiruppugazh வந்து விதவிதமாக பாடிட்டே இருந்தால் போதும், அவர் கிட்ட இருக்கிறதுக்கு சமம். அதனால தான் அவர் வந்து சொலற்கரிய thiruppugazh அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வேல் வகுப்பு எழுதினவரும் அருணகிரிநாதர் தான். ஸோ அவரோட thiruppugazh பற்றி அவரே வந்து இங்கே வேல் வகுப்பில் என்ன சொல்கிறாருன்னா, சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரே.
அவ்வளோ அருமை பெருமை வாய்ந்த திருப்புகழை பாடியும் அடியவர்களை யாராவது ஒரு பகை நெருங்க வந்துச்சுன்னா அவர்களை வேரோட அறுக்கிறதுக்கு உக்ரமா கிளம்புமா வே. ஒரு பாட்டை பாடினா நமக்கு இவ்வளோ பவர் கிடைக்குது, அதுவும் வேல் வந்து நமக்கு இவ்வளோ தூரம் வந்து துணை வருது அப்படின்னா அது திருப்புகழாக மட்டும்தாங்க இருக்க முடியும். நான் இப்போ ரெகுலராக thiruppugazh பாடுறதுக்கு இந்த பாடல் வந்து ஒரு முக்கிய காரணங்க. இப்போ நம்ம அடுத்த பாட்டுக்கு போகலாம். தருக்கினமன் முறுக்கவரின் இருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும். இப்போ நமக்கான காலம் வந்து யமன் வந்து நம்ம உயிரை எடுக்கிறதுக்காக வர்றான் அப்படின்னா நம்ம ஓடி போய் இறுக பிடிச்சக்கூடிய ஒரே இடம் நமக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் வல்ல சிவபெருமானின் திருவடிகள் தான். இப்போ அந்த சிவபெருமானின் திருவடிகளுக்கு ஒப்பாக நின்று நம்ம தனது அடியவர்களுக்கு உதவும் வேலே அப்படிங்கிறது தான் இதுக்கு அர்த்தம். யமன் இருமாப்புடன் உயிரை கவர வந்தால் எருக்கம்பூ மாலையும் சந்திரனையும் சூடிய முடியுடைய எங்கும் நிறைந்த சிவபெருமானின் திருவடிகளுக்கு ஒப்பாக நின்று உதவும் வேலே. அதுதான் இந்த பாடலுக்கான முழு அர்த்தம். இப்போ வந்து நமக்கு உயிர் பயம் இருக்குது, நமக்கு ஏதோ ஒரு உயிர் பயம் மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குது, நமக்கு தைரியம் இல்லை. சில பேர் இந்த ஆங்ஸைட்டி, பேனிக் அட்டாக் இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறது, இந்த படபடப்பு எல்லாமே ஒரு விதமான பயத்தினால வந்து தூண்டப்பட்டு வரக்கூடிய நோய்கள். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் இந்த பாட்டை வந்து ரெகுலராக நீங்கள் பாராயணம் பண்ணிட்டு வரலாம். இதை வந்து நீங்கள் அதை எழுதியிருக்கும் விதமே பார்த்தீங்கன்னா அதை படிக்க படிக்க ஒரு தைரியம் வரும். அதை படிக்கும்போது நமக்குள்ள ஒரு வலிமை அதிகமாகிறத நம்ம ஃபீல் பண்ண முடியும். ஸோ இதையும் திருத்தணியில் பாட்டும் நீங்கள் சேர்ந்துட்டு நீங்கள் பாராயணம் பண்ணலாம். அடுத்து தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்று உனையதாகும். இது மாதிரி நம்ம பிரித்து படிக்கும்போது கிட்டத்தட்ட மீனிங் நமக்கு இதுலேயே புரிஞ்சிரும். என்னன்னா நம்ம தனியாக துணை இல்லாமல் எங்காவது போகிறோம், அப்படியே தனியாக தங்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வலது புறமும் இடது புறமும் முன்புறமும் பின்புறமும் நமக்கு அருகாமையிலும் எப்போதும் இரவு பகல் பாராம கூடையே நமக்கு துணையாக வரும் வேலே அப்படின்னு அர்த்தங்க. நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, இந்த லைன்ஸ் வந்து எனக்கு நிஜமாவே நடந்தது. ஒரு நாள் இரவு நான் வந்து தனியாக நடக்கும்போது என்னுடன் வேல் இருந்ததை நான் கண்ணார பார்த்தேன். இதை யாரும் சொன்னா கூட நம்ப மாட்டீங்க. ஏன் இதை நான் இந்த டைம்ல சொல்றேன்னா, இந்த லைனுக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்கு. இந்த லைன் நான் டைப் பண்ணும்போதே எனக்கு கண்ணில் அந்த ஒரு சம்பவம் ஞாபகம் வந்து கண்ணில் தண்ணியோட தான் நான் இது டைப் பண்ணேங்க. அதனால இது வந்து இந்த இடத்துல சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சிட்டேன். யாராவது நீங்கள் லாங் ட்ராவல் போகிறீங்க, நைட்டு பார்த்தா பயம், இருட்டு பார்த்தா பயம், நான் தனியாக இருக்கேன் அப்படின்னா இதை விடாமல் பாராயணம் பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களோட வேல் துணையாக இருக்கும்.
அடுத்து சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமுடு சூடும். இது எப்படின்னா, வேல் வந்து எவ்வளோ மிகப்பெரிய ஒரு உக்கிரம் வாய்ந்த ஒரு சக்தி அப்படிங்கறக்கு இந்த லைன் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு எடுத்துக்காட்டுங்க. என்னன்னா, இப்போ ரொம்ப கோபமாக வர்ற அரக்கர்களோட உடம்புல கொழுத்து போய் தடித்து இருக்கும் குடலை எல்லாம் உருவி அது மாலையா போட்டுக்குதான். அது மேலேயே உச்சியில, அதோ வேலோட உச்சியிலேயே மாலையா போட்டுக்குதான். நீங்க இப்போ கற்பனை பண்ணி பார்க்கலாம், அந்த மாலை எப்படி இருக்கும், நல்ல சிவந்த பூமாலை போல இருக்கான் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு அருணகிரிநாதர். இப்போ அந்த வேலோட உக்கிரம் வந்து இதுல நமக்கு நல்லாவே தெரியுது. இப்போ நம்ம இது எப்போ பாராயணம் பண்ணலாம்னா, உண்மையாவே இவ்வளோ உக்கிரம் வாய்ந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்கும் பட்சத்துல, உங்களுக்கு அவ்வளோ பெரிய உங்க பக்க நியாயம் இருக்கு, ஏன்னா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பகை வந்து கெடுதல் விலைக்கு தான் நீங்கள் இதை பாராயணம் பண்ணலாம். எனக்கு பர்டிகுலராக எக்ஸாம்பிள் நான் இங்கே எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து உங்களுக்கு மீனிங் புரியும் பட்சத்தில் நீங்களே அதுக்கு தகுந்த மாதிரி பாராயணம் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த பாடல்ல வேலோட சக்தியை கொஞ்சம் வேறு விதமாக அருணகிரிநாதர் சொல்றார். எப்படின்னா, திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். இப்போ இந்த வேலோட சக்தி என்ன அப்படின்னா, பெரு அலைகள் வீசும் பெருங்கடல்களையே வந்து ஒரு நொடியில உடைச்சு அந்த நீரை ஒரே நொடியில குடிச்சு அந்த உடைப்பை அடைச்சா அந்த இடம் எப்படி இருக்கும்? ஒரு பெருங்கடல் இருந்த இடத்துல ஒரு நொடியில் அந்த தண்ணியெல்லாம் வத்திட்டா நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்க, அந்த இடம் வந்து ஒரு வெற்றிடமாக, மிகப்பெரிய ஒரு வெற்றிடமான கடல் பரப்பாக இருக்கும். அந்த இடத்துல அசுரர்களோட ரத்தத்தை நிரப்பி விளையாடுமா வேல். அதுதாங்க இந்த பாட்டுக்கு அர்த்தம். ஸோ வேல் வந்து அசுரர்கள் அல்லது கெடுதல் பண்ற யாரா இருந்தாலும் எவ்வளவு உக்ரம் வாய்ந்தது, அது சக்தி எவ்வளவு அப்படிங்கிறத புரிய வைக்கிற இன்னொரு பாடல் இது. அப்பேற்பட்ட ஒரு சக்தியை நமக்கு துணையா வச்சுக்கிறதுக்கு தான் நமக்கு அருணகிரிநாதரும் வள்ளிமலை சுவாமிகளும் கொடுத்தது இந்த velmaaral. இப்போ அடுத்த பாடலுக்கு போகலாம். திசைக்கிரியை முதற்கிளிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க வர விசைத்ததிர ஓடும். ஸோ இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கதை இருக்குது. அது சொன்னாதான் நமக்கு இந்த பாட்டு புரியும். அந்த காலத்தில், அதாவது ரொம்ப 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 முன்னாடி பழைய காலத்தில் எல்லா மலைகளுக்கும் இறக்கை இருந்ததாங்க, சிறகுகள் இருந்ததான். மலை அப்படிங்கிறது ஒரு நிலத்தோட ஊன்றி இருக்கிற மாதிரி ஒரு விஷயமாவே இல்லையா. அதனால மலைகள்லாம் வந்து அந்த சிறகுகள் வச்சு பறந்துட்டு உலகில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் வந்து துன்பம் கொடுத்துட்டே வந்துதான். அப்போ தேவர்களையே வந்து தலைவரான இந்திரன் என்ன பண்ணாராம், அவர் ரொம்ப கோவப்பட்டு அந்த மலைகளோட இறக்கைகளெல்லாம் அறுத்து எரிஞ்சிட்டாராம். அதுக்கப்புறமா தான் வந்து அந்த மலையெல்லாம் பூமியில வந்து ஊன்றி ஒரே இடத்துல இருந்துச்சாம். இப்படி ஒரு கதை இருக்கு. ஸோ இது ஏன் இங்க சொல்றாங்க அப்படின்னா, இந்த வேல் வேகத்தோட வந்து வேல் பாயும் போது அது எப்படி இருக்கான் பார்க்குறவங்களுக்கு, அந்த காலத்தில் வந்து சிறகெல்லாம் அறுத்து போட்ட அந்த மலைகள் திரும்பியும் சிறகெல்லாம் முளைச்சு வேகமாக பறந்து போனால் எப்படி இருக்கும், எவ்வளோ பயமாக இருக்கும். அவ்வளோ பயப்படுறாங்களாம் வேல் பார்த்து. ஏன்னா வேல் வந்து அவ்வளவு வேகமாக உலகே அதிருமாறு எல்லாரும் பயப்படுபடி அவ்வளோ வேகத்தோட ஓடுதான். இதுதான் இந்த பாட்டுடைய பொருள். இந்த பாட்டு எப்போ பாராயணம் பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து மிக வைராக்கியமான ஒரு குறிக்கோள் வச்சுருக்கீங்க, மிக மிக உக்ரமான ஒரு குறிக்கோள். உக்ரம்னா இங்கே வந்து அந்த மாதிரி டைரெக்டாக மீனிங் எடுத்துக்கக்கூடாது, அது ஒரு வைராக்கியமாக நீங்கள் வந்து நினச்சி எடுத்துக்கலாம். மிகப்பெரிய ஒரு குறிக்கோள் வச்சுருக்கீங்க, அதுக்கான வேகமும் விவேகமும் வந்து உங்களுக்கு நிறைய தேவைப்படும் பொழுது இந்த பாட்டை நீங்கள் பாராயணம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வேல் கண்டிப்பாக உங்கள் குறிக்கோளை அடைய உதவும். அடுத்த பாடல், சினத்தவணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்தேறு கடித்து விழி விழித்தளர மோதும். முருகப்பெருமான் லட்சக்கணக்கான அசுரர்களை வந்து போர்க்களத்துல தாக்கி அழிச்ச போது இருந்த ஒரு காட்சியோட உருவகம்தான் இந்த பாடல். அந்த போர்க்களத்துல பல லட்சம் அசுரர்கள் பயங்கரமா கோவப்பட்டு வரும்போது முருகப்பெருமான் வேலை விட்டு அவங்களோட தலையெல்லாம் அறுத்து எறிகிறாரு. அப்ப அந்த தலையெல்லாம் வந்து அந்த போர்க்களத்துல கிடக்குதான். எப்படி இருக்கான், அவர்களோட நிலைமையை நினைச்சு பல்ல கடிச்சு கண்ணை உருட்டி தனக்குத்தானே சிரிச்சிட்டு கிடக்குதான் அந்த தலைகள்லாம். கொடூரமான அசுரர்களை இந்த மாதிரி அவங்கள வாய் விட்டு அலறும்படி தாக்கும் வேலே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை முடிக்கிறாங்க. ஸோ இந்த பாட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கெடுதலை அழித்து தர்மத்தை நிலைநாட்டிய வேலின் சிறப்புகளை பற்றிய ஒரு பாட்டு தான் இது. அடுத்த பாடல், இது நிறைவு பாடல்னு நினைக்கிறேன். தளத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பினுண வளைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிக்க வளைவு ஆகும். இந்த பாட்டு வேலோட வள்ளல் தன்மை அல்லது கொடுக்கும் தன்மை எவ்வளோ அப்படிங்கறக்கான சிறப்புகள் பற்றி இதில் வந்து அழகாக சொல்லியிருப்பாங்க. இப்போது உலகத்தில் இருக்கிற அத்தனை உயிர்களுக்கும் வந்து ஒரே சமயத்தில் உணவளிக்கணும், அதுவும் அத்தனை உயிர்களும் வந்து ஒரு பெருமகிழ்ச்சி ஆகிற அளவுக்கு உணவளிக்கணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ உணவு தேவைப்படும். அந்த உணவை ஒரே நொடியில் யாரால கொண்டு வர முடியுமா? தாமரை மலருக்கு ஒப்பான முருகனோட கையில இருக்கும் அந்த வேலை அவர் இப்படியே லைட்டாக அசைச்சா போதுமா, அத்தனை உணவுப் பொருளையும் சேர்த்து வைக்கும் சக்தி வாய்ந்தது நம்ம முருகர் கையில் இருக்கிற ஒப்பற்ற சக்தி வாய்ந்த வாரி கொடுக்கும் நம்மளுடைய வேல். அப்போ இந்த பாட்டை யாரெல்லாம் பாராயணம் பண்ணலாம் அப்படின்னா, கடன் தொல்லை இருக்கிறவங்க, சாப்பாட்டுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க அப்படிங்கிறவங்க, வறுமையில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லாருமே வந்து வேலிடம் வேண்டி தாராளமாக பெறலாம். இதை எப்பவும் போல் திருத்தணியில் உதித்தருளும் பாட்டோடு சேர்ந்து பாடும்போது தான் இது வந்து முழுமையாக நிறைவடையும். இது வந்து டெய்லியும் 108 தடவை, உங்களுக்கு இல்லைன்னா விசேஷமான நாட்கள் எப்பெல்லாம் முடியுதோ அப்போ வந்து நீங்கள் பாராயணம் பண்ணிகிட்டே வாங்க.
இதோட முடிஞ்சதுங்க. இந்த எளிமையான விளக்கம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் இது ரிப்பீட்டடாக ஒரு 4-5 டைம்ஸ் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து இது மனசில் பதிஞ்சிரும். ஏன்னா நான் இந்த மஞ்சள் கலரில் கொடுத்துருக்கிற அந்த விளக்கம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ முடியுதோ அவ்வளோ எளிமையாக கொடுத்துருக்கேன். நிறையா உருவகம் அல்லது உட்கருத்து இதெல்லாத்தையும் வந்து கட் பண்ணிட்டேன். அப்போ தான் நமக்கு அது ஞாபகம் இருக்கும். நீங்கள் இதுக்கு டீட்டெயிலாக வந்து எனக்கு நல்லா இதை அனுபவித்து இந்த மீனிங் வேணும் அப்படின்னா பாசிட்டிவ் வைப்ஸில் நம்ம விஜயகுமார் சார் வந்து ரொம்ப அழகாக ஒவ்வொரு பாட்டுக்கும் தனித்தனி வீடியோவில் போட்டிருக்காரு. நீங்கள் அதை கேட்டு அனுபவிச்சுக்கலாம். இது வந்து எப்படின்னா நீங்கள் எளிமையாக எனக்கு மனசில் பதியணும், எனக்கு பாடும்போது அப்போ தான் எனக்கு இதை உருவகப்படுத்தினாதான் ஆத்மார்த்தமாக படிக்க முடியும் அப்படின்னா இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதுக்கு நீங்கள் கமெண்ட் போடுங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் வணக்கம்.